Hi friends, welcome to Bhavani aari creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டார்க் பிங்க் தான். ஸோ ஒரு மாதிரி மெஜந்தா பிங்க்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே கஸ்டமர் நம்மக்கிட்ட மூணு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து எல்லாமே பட்ஜெட் வைஸ் போதும்க்கா, ரொம்ப கிராண்டாலாம் வேணாம், இது வந்து சும்மா வந்து அவங்களோட அண்ணாக்கோ தம்பிக்கோ மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாமே அவங்களுக்கு வந்து லெவன் இன்ச்சு ஹேண்ட்லாம் வேண்டாம்க்கா, எனக்கு வந்து சின்னதாகவே போதும், ஷார்ட் ஹேண்டே போதும் அப்படின்னு சொல்லி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் அண்ட் ஆஃப் இன்ச் வந்து ஹேண்ட் வச்சுருப்போம். நெக்ஸ்ட் அது மட்டும் இல்லாமல் Checked டிசைன் தான். என்னென்னா ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப வள வள வளன்னு இருந்தது. சாரி சாரியோட ப்ளவுஸ் தான், ரொம்ப திக்காக கிடையாது, ஒரு மாதிரி வளவளன்னு கிளாத் இது. ஆனால் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி போட்டுட்டோம் இந்த கிளாத்தில். மெட்டீரியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து காப்பர் தான். ஸோ நோ கோல்டு, ஏன்னா சாரியில் வந்து காப்பர் தான் இருந்தது. அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து காப்பர் பீட்ஸ் அண்ட் காப்பர் நாலாம் number bead and copper sugar bead இது மாதிரியே வச்சுட்டோம். ஸோ எப்பயும் போல் நம்ம போடுற சுஷல் பார்ட்ரு அந்த டைப் தான். அதான் நாலாம் நம்பரு நம்ம நிறைய இந்த மாதிரி தானே யூஸ் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு வர்றதே வந்து இப்படி தான் வரும். அதை சொல்கிறேனே, மாதத்துக்கு எப்படியாவது இந்த மாதிரி டிசைனே ஒரு பத்து ப்ளவுஸாவது வந்துடும். அப்புறம் நார்மல் ப்ளவு நான் ஒரு ப்ரைடல்லாம் வந்து யாராவது இப்போ எப்பயாச்சும் தான் அந்த மாதிரி வரும் நமக்கு. யாராவது தான் டிஃப்ரெண்ட்டாக கேட்பாங்க, எனக்கு நெட்டு வச்சு பண்ணி கொடுங்க, எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணும். ஆனால் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே முடிங்க, த்ரீ தௌசண்டில் முடிங்க அப்படின்னு தான் வருவாங்க மோஸ்ட்லி. நானும் நினைப்பேன், எப்படிடா நிறையா இன்ஸ்டாகிராம் நிறைய யூடியூப்லாம் பார்ப்பேன், எப்படி இவங்களுக்கு மட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வருது ஆர்ட்ரு, நமக்கு வர மாட்டேங்குது, நமக்கு இதே தான் வருது அப்படின்னு நினைப்பேன் நான். அது எப்படி தான் வருதுன்னு எனக்கே புரியல. ஸோ நானும் வந்து அந்த மாதிரி ஒரு சில டிசைன்ஸ்லாம் வந்து போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு நிறைய வந்துட்டு இருந்தது, இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இப்போ ஃபுல்லாக இந்த மாதிரி பட்ஜெட் வைஸாக கேட்குறாங்களா, அதனால் நிறைய வந்து இந்த மாதிரியே பண்ணுற மாதிரியே இருக்குது நமக்கு. சரி, ஏதோ ஒன்று ஆர்டர் வர்றதே பெரிய விஷயம், அதுவாவது வருதே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரியே வாங்கி பண்ணுறது. என்னென்னா இந்த டிசைன் வந்து பார்க்குறதுக்கு ஒரே மாதிரியாக இருந்தாலும் கஸ்டமர் வந்து வேறு வேறு, அப்போ அவங்க வந்து இந்த மாதிரியே சூஸ் பண்ணுறதுனால காசும் கம்மின்றதுனால இந்த மாதிரி சூஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. பார்க்கவும் கிராண்டாக தெரியுதா, அதனால் இதுவே தான் கேட்குறாங்க. ஸோ எங்களுக்கு அப்படின்ற போடும்போது மட்டும்தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடுற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ இந்த டிசைன் வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் வந்து சேம் தான். சாரியோட கலரும் வந்து பிங்கே தான். அதனால தான் வந்து நான் பிங்க் த்ரெட் லோடிங்கே கொடுத்துருக்கேன். அண்ட் பிங்க் ஸ்டோனே ஃபுல்லாக வச்சுட்டேன். இதுக்கு நான் கோல்டு ஸ்டோன் வைக்கலான்னு பார்த்தேன். ஸோ வேண்டாம், அது வேறு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபாகவே போட்டேன். ஸோ இப்படி கொடுத்தாலே நல்லா தான் இருந்த மாதிரி இருந்தது, அதனால செல்ஃபாகவே நான் போட்டேன். அந்த நடுவில் ஹேங்கிங்ஸ் இருக்குல்ல, அது வந்து என்னென்னா பிங்க்கு த்ரெட் பிங்க் ஸ்டோன் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து போட்டேன் கோல்டில். அதுக்கப்புறம் அதை பிச்சு எடுத்துகிட்டு பிங்க் ஒட்டிட்டோம். அது உங்களுக்கு பார்க்கும்போது வந்து என்ன இவங்க கோல்டு ஒட்டியிருக்காங்க பிங்க் ஒட்டியிருக்காங்கன்னு நினைக்காதீங்க. ஸோ இதுதான் மேட்ரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஹேண்டு தான், சிக்ஸ் இன்ச் ஹேண்டு தான். ஃபுல் குட்டி குட்டி செக்குடு போட்டு அந்த செக்குடுக்குள்ளே நாலாம் number beads and sugar beads எல்லாமே ஃபில் பண்ணியிருப்பேன். அண்ட் அதே மாதிரி பேக் நெக்கும் இதே மாதிரி தான், ஹேங்கிங்ஸ் எப்பயும் போல தான், சரிங்களா? அந்த ஸ்டோன்ஸ் வந்து நான் பிச்சுட்டேன். அது பிக்காதனால உங்களுக்கு தெரியும் நான் அப்படியே தச்சு போடுறேன்னு நினச்சிட்டு இல்லை, சரிங்களா? ஸோ இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு டிசைனுக்கு நான் எவ்வளோ வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் சாரியோட கலரு. சாரீ வந்து இந்த கலரில் தான் இருந்தது. And full and fully copper. அந்த ஜரிகெல்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி காப்பராகவே தான் இருந்தது. இவங்க மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு ப்ளவுஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. மூணு ப்ளவுஸில் ரெண்டு ப்ளவுஸ் நாளைக்கு நாளன்னைக்கு நம்ம பார்ப்போம். இன்றைக்கி நம்ம இந்த ஃபஸ்ட் ப்ளவுஸ் பார்ப்போம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வித் ஸ்டிச்சிங்கோடு சேர்த்து நான் ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு பண்ணி கொடுத்தேன். ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒர்த்தா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து இன்னும் நிறைய ப்ளவுசஸ் இருக்குது. இப்போ பெயிண்டிங் ஆர்டர்ஸ் வர நமக்கு வந்திருக்கு ஒரு ரெண்டு மூணு. ஸோ அது அந்த பிஸியில் இருக்கேன், கொஞ்சம் அதை போட்டுட்ருக்கேன். அண்ட் ப்ளவுஸ் ஆர்டரும் இருக்குது. நான் சொன்னல ஒரே ஃபேமிலி இது. அடுத்த மாதம் ஜூன் கல்யாணம், நம்மளை கூட கூப்பிட்ருக்காங்க அந்த கல்யாணத்துக்கு. அவங்களது பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு ஆரி ஒர்க் ப்ளவுஸு, ஆறு பேட்டர்ன் ப்ளவுஸ் எல்லாமே நம்ம தைக்கிறோம். ஸோ அது எல்லாமே லைன் பை லைனாக நம்ம அடுத்த மாதம் எல்லாத்தையுமே லைனாக பார்க்கலாம். இந்த மாதம் ஃபுல்லாக வந்து போன மாதம் முடித்த கஸ்டமர்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கலாம், சரிங்களா? ஸோ அதுதான் இது. இப்போ வந்து இந்த ப்ளவுஸ்க்கு நான் ஃபோர் ஃபைவ் வாங்குறது ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். அண்டு இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள். நான் ஆல்ரெடி வந்து ஒரு ஜீவிதா ஒரு ஒரு பொண்ணு வந்து சொல்லிட்டு இருந்தேன். அந்த பொண்ணு வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கிற எடுத்துட்டு நான் சொல்கிறத கேளுங்க. கையில் வந்து எப்பயுமே வரையாதீங்க. ஏன்னா எல்லாருக்குமே கையில் வரைய வரும்னு சொல்ல முடியாது. ஸோ ஏ த்ரீல பிரிண்ட் அவுட் எடுத்து கரெக்டாக பக்காவாக போடுங்க. ஸோ அப்படி போடும்போது தான் ஃபினிஷிங் நல்லா வரும். ஸோ கஸ்டமரும் வந்து நம்மக்கிட்ட திருப்பி திருப்பி வருவாங்க. காசு கம்மியாக தான் கொடுக்குறேன், அதனால் வந்து நான் இதுவே போதும் அவங்களுக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. காசு கம்மியாக கொடுத்தாலும் நீங்கள் நல்லா பண்ணி கொடுங்க. அப்போ அவங்க பரவாயில்ல காசு தான் கம்மியாக கொடுத்தோம், ஆனால் அவங்க ஒர்க் வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க பாரு அப்படின்ட்டே நம்மக்கிட்ட வருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து அப்படி திங்க் பண்ணுங்கள். ஸோ இப்படி திங்க் பண்ணாதீங்க. ஏன்னா அவள் வந்து அப்படி சொன்னால், அப்போ நான் அவளுக்கு சொன்னேன் இந்த மாதிரி அப்படி திங்க் பண்ணாதம்மா, இந்த மாதிரி திங்க் பண்ணு, கம்மியாக கொடுத்துருக்காங்களா நல்லா பண்ணி கொடு, அப்போ அவங்க இன்னொரு வாட்டி கம்மியாக கொடுத்ததுக்கே அவ்வளோ சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க அப்படின்ற வார்த்தை தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு என்னோட சின்ன வந்து இதுதான். ஸோ எல்லோரும் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ அது மூலியமாக கூட நமக்கு ஒரு ஆர்டர் கிடைக்கும் இல்லையா, அதனால தான். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிசைன் வந்து நான் ஃபோர் ஃபைவ் வாங்குனது ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நாளைக்கு இன்னொரு சூப்பரான ப்ளவுஸோட இவங்களதே நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் நல்லாயிருக்கும், சிம்பிள் டிசைன்ஸ் தான், உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் அந்த டிசைனு. ஸோ ஃபஸ்ட்டு இன்னைக்கு செக்குடு பார்த்துடலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி கொஞ்சம் கிராண்ட் ப்ளவுஸாக எடுத்திருக்கேன். நாளைக்கு நாளன்னைக்கெல்லாம் கொஞ்சம் சிம்பிள் ப்ளவுஸ் தான், ஓகேங்களா? ஓகே பாய். சூப் நாளைக்கு சூப்பர் ப்ளவுஸ் வரப்போகுது, நல்ல ஒரு dark violet colour. Bye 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 bye.